வணக்கம். இன்றைக்கி Online Tailoring videos தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலவச தையல் பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அது எந்த டிஸ்ட்ரிக்டில், இதை பற்றின முழு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். யார் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இந்தியன் வங்கியோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் சார்பில் தான் பெண்களுக்கு வந்து தையல் பயிற்சிக்கு வந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸை வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் வந்து வர்ற இருபத்தி ஐந்தாம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பயிற்சி வந்து பெறதுக்கு நீங்கள் வந்து கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் உள்ள பயன்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நூறு சதவீதம் இலவச பயிற்சி வந்து அளிக்கப்படுது. முப்பது நாட்கள் முழு நேர பயிற்சியில் உங்களுக்கு உணவு வழங்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொண்ணூறு சதவீதம் செய்முறை பயிற்சி தான் இதில் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறந்த பயிற்சியாளர்களை கொண்டு இந்த பயிற்சி வந்து அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஏஜ் லிமிட்டட் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுச்சேரி டிஸ்ட்ரிக்டில் தான் அவைலபிளாக இருக்குது. புதுச்சேரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய லெனின் வீதியில் இருக்கக்கூடிய இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் வந்து அங்கே இயங்கிட்டு வருது. அங்கே தான் வந்து பெண்களுக்கு வந்து தொய் thaiyal payirchi வந்து அளிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்து மெயினாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புதுச்சேரியை சேர்ந்த கிராமப்புற பெண்களுக்கு முன்னுரிமை வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருனாலும் அப்ளை பண்ணலாம், இருந்தாலும் கிராமப்புற பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வர இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து பயிற்சி வந்து ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னு இருக்காங்க. அதனால தான் கடைசி தேதி இருபத்தஞ்சோட வந்து க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு இருக்காங்க. முன்பதிவு செய்கிறதுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, மூணு நம்பர் நான் டிஸ்பிளே பண்ணுறேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சுக்கோங்க. செஞ்சு நீங்கள் கா வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கேட்டுட்டு நீங்கள் இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணலாம். இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ புது புதுச்சேரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யாருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.